Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மேசி ஃபர்குசன் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேசி ஃபர்குசனில் 241 DI model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய மாடல் 2009 மாடல் வண்டிங்க. HP 42 ஹெச்பிங்க. ஓனர் ஒரே ஓனர் தாங்க. நார்மல் பிரேக் வந்து வரும். கிளச்சில் டோல் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க. ரீசெண்டாக ஆயில் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. 5000 சில்லற மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்கு. கிளச்சை அசம்பிளி மாற்றிருக்காங்க. 4 டயருமே ரீசெண்டாக தான் போட்டிருக்காங்க. புதிய டயர்கள் தாங்க. ஹூக்கு லேட்டஸ்ட் ஹூக்கும் வந்து போட்டிருக்காங்க. ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் அவைலபிளாக இருக்குது, ஹூக் அவைலபிளாக இருக்குங்க. வண்டி இருக்கும் இடம் தேனி மாவட்டத்தில் பெரிய குளம் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. விலை ஓனர் தரப்பிலிருந்து 2,50,000 ரூபாய் கேட்குறாங்க. 2,50,000 ரூபாய் கேட்குறாங்க. வண்டி சேரோடாத வண்டி தாங்க. எப்சி முடிஞ்சிருச்சு. ஆயில் ரீசெண்டாக மாற்றி 40 மணி நேரம் தாங்க ஆகுது. மில்லில் ஓடிட்டு இருந்த டிராக்டர் தாங்க. குறைவான பயன்பாட்டுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. பிடிஓ சாஃப்டெல்லாம் ஓப்பனே வந்து பண்ணலிங்க. கல்டிவேட்டரும் வந்து யூஸ் பண்ணாத வண்டி தான். மேசி ஃபர்கசனில் 241 DI model வண்டி, 42 HP வண்டிங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மேசி ஃபர்கசனில் 241 DI model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.